ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி D-MART Back side உள்ள இந்த பாருங்கள் ஆண்டனி ஸ்கூல், அந்த எல்லோ கலர் பில்டிங் இருக்குங்களா, அந்த ஆண்டனி ஸ்கூலுக்கு அருகே தாங்க ஒரு ரெண்டு செல்லு கீழே மேலே டபுள் பெட்ரூமோட வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இது ஒரு கார் பார்க்கிங்கு. உங்களுக்கு பில்டிங் அப்ரூவல் இருக்குது, பிளாட் அப்ரூவல் இருக்குது. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட வரும் வீடு. பாருங்கள், இது ஒரு ஹாலு. நல்லா வடக்க பார்த்து அருமையான வீடுங்க. பாருங்கள், நல்ல ஹாலு, ஸ்பேசஸான ஹால் இது. உங்களுக்கு வந்து கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது ஒரு கிச்சன். பாருங்கள், கிச்சனு எல்லாமே மாடல் மாடலாக தான் இருக்கும். புது வீடுங்க. பாருங்கள், கபோர்டு ஸ்லாப் எல்லாமே இருக்குது பாருங்கள். நமக்கு வந்து உள்ளே வந்து ஏணிப்படி வந்துடும். மாடிக்கு போகிறதுக்கு வந்து உள்ளே ஏணிப்படி அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இது வந்து வெளிப்புறம் உங்களுக்கு ரெண்டு அடி கேப்போட உங்களுக்கு போட்டு கட்டியிருக்காங்க. நம்ம வெளியில் வந்து நம்ம துவைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வந்து வச்சுக்கலாம். கிச்சன் இது. நமக்கு ஆண்டனி ஸ்கூலு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நடந்து போகிற தூரம் தான் இருக்குங்க. அதேமாரி நமக்கு வீடு வாங்கணும், விற்கணும், இல்லை நம்ம வீடு விற்காம இருக்குது, அதெல்லாம் யாராவது இருந்தால் நல்லாயிருக்குமே அவங்கள்ட்ட சொல்லி விற்று கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் நண்பர்கள் நம்மகிட்ட வந்து வீடு இருக்குனாலும் சரி, விற்கணுனாலும் சரி, வாங்கணும், நீங்கள் நம்ம ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணலாங்க. இது பாருங்கள், உங்களுக்கு அருமையான மாஸ்டர் பெட்ரூம் இது. பாருங்கள், அட்டாச் பாத்ரூமோட வெஸ்டர்ன் டாய்லெட்டோட இருக்குங்க. நல்ல அருமையான வீடுங்க, புது வீடு. நம்ம வந்து அப்படியே பால் காய்ச்சி அப்படியே குடியேறலாங்க. டிசைன் ஒர்க்கு இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். பாருங்கள், நமக்கு வந்து ஏணிப்படி உள்ளே இருக்கிறதுனால நல்ல ஷேப்பு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து கீழே நம்ம ஒரு பூஜை ரூம் எதுனாலும் வச்சுக்கலாம். மேலே வாங்க, ஒரு மாடியில் வந்து ஒரு பெட்ரூம். இதே மாதிரி கீழே இருக்கிற மாதிரியே உங்களுக்கு மாடியிலையும் அதே அளவோட அதே அட்டாச் பாத்ரூமோடு இருக்குங்க.
பாருங்கள், இது வந்து மாடியில் உள்ள பெட்ரூமு. உங்களுக்கு இதுவும் நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். நம்ம லோன் பண்ணாலும் லோன் பண்ணிக்கலாம். எல்லா வசதியுமே அதுக்கு தகுந்த மாதிரி பில்டிங் அப்ரூவல் இருக்குது, பிளாட் அப்ரூவல் இருக்குது. பாருங்கள், அட்டாச் பாத்ரூமு, நல்ல காத்தோட்டமான நல்ல ஏரியாங்க. இடம் பார்த்திங்கன்னா நல்லா அருமையான காத்தோட்டமான உள்ள இடம். பாருங்கள், இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. டாய்லெட்டு கரெக்டாக நமக்கு D-MART பேக் சைடில் ஆண்டனி ஸ்கூல் நியர் பக்கத்தில் தாங்க வரும் இந்த வீடு. வீடு பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா ஃபைனலாக சொல்கிறாப்புல. பாருங்கள், இது வந்து மொட்டை மாடி. நம்ம இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு ஏரியா எல்லாமே தெரியும். ஜிபி காலனி, நம்ம ஆண்டனி ஸ்கூலு தெரியுது பாருங்கள். ஆண்டனி ஸ்கூல் தெரியுதா? இதுதான் ஆண்டனி ஸ்கூலு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுலேருந்து நேராக டிமார்ட் வருங்க. அந்த வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்கள், செல்வராஜ் ஆஸ்பத்திரி பக்கத்தில் உள்ள வாட்டர் டேங்க் தான். அதுக்கு நேராக பின்னாடி தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி.